பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை மன்னா நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். இது ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணாவது காலை மன்னா, ஏழாவது மாதம் முப்பத்தி ஓராம் தேதியிலே இந்த பெண்கள் பகுதியிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் நம்ம ஆண்டவருக்கு அதிகமா நன்றி செலுத்தணும். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அற்புதமாய் அதிசயமாய் சந்தித்து வந்தார். இந்த நாளில் நம்ம எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை தினத்துல ஒரு புதிய மாதத்தை பார்க்க போகிறோம். அந்த புதிய மாதத்தை தேவன் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தரும்படியாக ஜெபிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் என்ற செய்தியின் தலைப்பு சமாதானமாயும் பரிசுத்தமாயும் இருக்க நாடுங்கள். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. இங்க நம்ம பார்க்கிறோம், யாவரோடும் சமாதானமா இருக்கவும் பரிசுத்தமா இருக்கவும் நாடுங்கள் என்று சொல்லி. இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலை. கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்ல, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்ல, உற்றார் உறவினருக்குள்ள சமாதானம் இல்ல, மாமியார் மருமகளுக்குள்ள சமாதானம் இல்ல. ஆனா இங்க வேதம் சொல்லுது, யாவரோடும் சமாதானமா இருக்க நாடுங்கள் என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பெண்களே, ஒரு பெண்ணு நினைச்சா ஒரு விஷயத்தை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். பெண்களாகிய நம்ம சமாதானத்தை நாட வேண்டும், அந்த சமாதானத்துக்காக முயற்சி செய்ய வேண்டும். ஆண்டவர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வாராக. ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை சொல்லப்படுது, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று சொல்லி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய சமாதானத்துக்காக அவர் கல்வாரி சிலுவை தன்னுடைய ஜீவனையே ஒப்பு கொடுத்தார். அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட நம்ம சமாதானமா இருக்க நாட வேண்டும், அந்த சமாதானத்தை விரும்ப வேண்டும். ஒண்ணு கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனத்தை சொல்லப்பட்டிருக்குது, தேவன் கலகத்துக்கு தேவனாயிராமல் சமாதானத்துக்கு தேவனா இருக்கிறார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவனா, அவர் கலகத்துக்குரிய தெய்வம் அல்ல, சமாதானத்துக்குரிய தெய்வம். அப்பா எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் பிள்ளைங்களும் இருப்பாங்க. நம்ம ஏசப்பா கலகத்தின் தெய்வமா இல்லாம சமாதானத்தின் தெய்வமா இருக்கிறார். அவருடைய பிள்ளையாகிய நானும் நீங்களும் கலகத்துக்குரிய பிள்ளைகளா இல்லாம சமாதானத்துக்குரிய பிள்ளைகளா இருக்கணும். கலகம் உண்டு பண்ணக்கூடிய செயல் நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடாது. நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல சமாதானம் உண்டாகணும். நம்ம போகும்போது அந்த இடத்துல கலகம் உண்டாகக்கூடாது, சமாதானம் உண்டாகணும். ஏன்னா நம்ம அப்பா எப்படிப்பட்டவர்னா அவர் கலகத்துக்குரிய தெய்வம் அல்ல, சமாதானத்துக்குரிய தெய்வம். அது மாத்திரம் இல்லாம ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்றது, அவர் நாமம் சமாதான பிரபு. நம்ம ஏசப்பான்ற பெயரே என்னன்னா சமாதான பிரபு. அப்ப அவருடைய பிள்ளைங்கள் நம்மளும் சமாதானத்துக்குரியவங்களா இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்ம மூலமா பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். ஒண்ணு தெசலோனிக்கேயர் அஞ்சு பதிமூணுல சொல்லப்படுது, உங்களுக்குள்ளே சமாதானமா இருங்கள்னு சொல்லி. இங்க தெசலோனிக்க திருச்சபையை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றா, உங்களுக்குள்ளே சமாதானமா இருங்க சொல்லி.
அப்போ திருச்சபைக்குள்ள என்ன பண்ணும், நம்ம சமாதானமா இருக்கணும். நம்ம சக விசுவாசிகளோடு கூட சமாதானமா இருக்க வேண்டும். அநேக திருச்சபையில பாத்தீங்க அப்படின்னா மற்றவரோடு என்ன பண்ண மாட்டாங்க, ஐக்கியமா இருக்க மாட்டாங்க, சமாதானமா இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு சைடா வந்தா இவங்க ஒரு சைடா போயிருவாங்க. ஆனா இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், உங்களுக்குள்ளே சமாதானமா இருங்கள் சொல்லி திருச்சபைக்குள்ள நம்ம கூட வருகிற சக விசுவாசிகளோடு கூட நம்ம சமாதானமா இருக்க வேண்டும். ஒருபோதும் பிரிவினைகள் நமக்குள்ள காணப்படக்கூடாது, கசப்புகள் காணப்படக்கூடாது, வைராக்கியங்கள் காணப்படக்கூடாது. ஏன்னா நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவனா, அவர் சமாதானத்தின் தேவன். நம்ம சக விசுவாசிகள் கூட சமாதானமா இருக்க வேண்டும். மார்க் ஒன்பது ஐம்பது சொல்லப்படுது, ஒருவரோடு ஒருவர் சமாதானமா இருங்க சொல்லிட்டு ஒருவரோடு நம்ம பிறரோடு சமாதானமா இருக்க வேண்டும். ஒருவேளை நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோடு கூட சமாதானமா இருக்கணும். அநேகர் பாத்தீங்கன்னா ஆண்டோட பிள்ளைன்னு சொல்லுவாங்க, ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பெண்களே, நீங்க எப்படி இருக்க வேண்டும் சொன்னால் உங்க மற்றவோடு பிறரோடு உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோடு கூட சமாதானம் காணப்பட வேண்டும். சில நேரத்துல அவங்க சண்டைக்கு தான் வருவாங்க, நம்மகிட்ட வீணா பழி சுமத்துவாங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் என்ன செய்யணும்னா, நம்ம அவங்களோட கூட சமாதானம் பண்ணக்கூடியவங்களா மாறும்போது நம்ம மூலமா அவங்க ஆண்டோடைய அன்பிற்குள் வர அது காரணமாய் அமையும். அப்போ ஒருவரோடு ஒருவர் நம்ம எப்படி இருக்குன்னா சமாதானமா இருக்கணும். குடும்ப பெண்களாகிய நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள சமாதானமா இருக்கணும். இந்த சமாதான குறைச்சலுக்குரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடாது. ஒருவேளை உங்க பேச்சினால உங்க வீட்டுல சமாதானம் கெடுது அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் ஞானம் விளங்க வாயை திறக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க, ஆண்டவர் நிச்சயம் உதவி செய்வா. ஒருவேளை உங்க செயல்பாடு மூலமா உங்க வீட்டுல சமாதான குறைச்சல் வருகிறது என்று சொன்னால் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இதெல்லாம் மாத்தி எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க, ஆண்டவர் நிச்சயம் உதவி செய்வார். ஆண்டவர் ஒரு குடும்பத்தை எதற்காக ஏற்படுத்தினானா அவங்க சமாதானமா சந்தோஷமா வாழும் வாழ வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். ஆனா பிசாசின் நோக்கம் எப்படியாவது ஒரு குடும்பத்தை பிரிக்கணும், அழிக்கணும், அது பிசாசின் நோக்கம். பிசாசுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காதபடிக்கு சமாதானமா இருக்க நாடுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு சொல்லப்படுது, ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்று சொல்லி அந்த ஆவியின் கனி நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் என்று சொன்னால் நம்ம மூலமா தேவன் மகிமைப்படுவார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லப்படுது, சமாதானம் பண்ணுகிறார் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று சொல்லி நம்ம சமாதானம் பண்ணுகிறவர்களா இருப்போம் என்று சொன்னால் நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருப்போம் என்று சொல்லி வேதம் சொல்லிருக்குது. நம்ம போற இடத்துல நம்ம மூலமா சமாதானம் உண்டாகணும், ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணக்கூடியவங்களா மாறணும். சில பேர் பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, இவங்க போய் அந்த பிரச்சனையை மேலும் பெருசாக்கி விட்டுருவாங்க. ஆனா இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க போய் அந்த இடத்த ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் பண்ணக்கூடியவர்களாய் மாறுவீர்கள் என்று சொன்னால் நீங்க தான் தேவனுக்கு பிள்ளைகளா இருப்பீங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்பா எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் பிள்ளைங்க இருக்கணும். அப்ப நம்முடைய அப்பா சமாதானம் பண்ணுகிறவர். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சமாதானம் பண்ணுகிறவர்களா இருப்போம் என்று சொன்னால் நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருப்போம் என்று சொல்லி வேதம் சொல்லி இருக்கிறது. நிறைய நேரத்துல நம்ம சமாதானமா இருக்கணும்னு சொல்லுவோம். ஆனா நிறைய பேர் அந்த சமாதானத்தை விரும்ப மாட்டாங்க. நம்ம எவ்வளவுதான் சமாதானத்தை விரும்பி அவங்ககிட்ட பேசினாலும் நம்ம கூட ஒரு எதிரியை பார்த்த போல பார்ப்பாங்க.
நம்ம மேல அன்பு செலுத்த மாட்டாங்க. ஆனா நீதிமொழிகள் பதினாறு ஏழுல சொல்லப்படுது, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானமாகும்படி செய்வார் என்று சொல்லி. நம்ம வழிகள் தேவனுக்கு பிரியமா இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய சத்துருக்களும் நமக்கு விரோதமா இருக்கிறவங்களும் நம்மோடு கூட சமாதானமாய் ஆகும்படி தேவன் உதவி செய்வார். அப்ப நம்முடைய வழி தேவனுக்கு பிரியமா இருக்க வேண்டும். யாவரோடும் சமாதானமா இருக்க நாட வேண்டும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அது மாத்திரம் இல்லாம இந்த எபிரேயர் பன்னெண்டு பதினாலு சொல்லப்படுது, பரிசுத்தமா இருக்கவும் நாடுங்கள் என்று சொல்லி. நம்ம பரிசுத்தமா இருக்க நாட வேண்டும். அந்த பரிசுத்தத்தை விரும்ப வேணும். நம்ம இன்னும் பாவத்தோடு கூட ஜீவிப்பது ஆண்டோட சித்தம் இல்லை. அதற்காக தேவன் நம்மளை தெரிந்து கொள்ள, அதற்காக தேவன் நம்மளை உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கல, அதற்காக அவருடைய கல்வாரி சிலுவை சிந்தின ரத்தத்தினால நம்முடைய பாவங்களை கழுவல. நம்ம எதற்காக கழுவி இருக்கார் அப்படின்னு சொன்னால் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், அவரை போல ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக. ஒண்ணு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல சொல்லப்படுது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருங்கன்னு சொல்லி. நம்முடைய நடக்கை எப்படிப்பட்ட நடக்கையா இருக்குது? பரிசுத்தமுள்ள நடக்கையா இருக்குதா? தேவனுக்கு பிரியமா நம்ம வாழ்றோமா? நம்ம அழைச்ச ஏசப்பா எப்படிப்பட்டவனா? அவர் பரிசுத்தமுள்ள தெய்வன். தேவன் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். பரிசுத்தமா இருப்பதை தேவன் விரும்புகிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. அப்ப அந்த பரிசுத்தத்தை நம்ம நாட வேணும். அந்த பரிசுத்தமாய் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்ம மூலமா தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் மூன்று இருந்து ஏழு வரை வாசிப்போம் என்று சொன்னால், நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகியிருந்து தேவனை அறியாத அஞ்ஞானியில போல மோக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும். முன்னமே நாங்கள் உங்களுக்கு சொல்லி சாட்சியாக எச்சரித்தபடியே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவராய் இருக்கிறார். இவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். இந்த வாசித்த வேதம் சொல்லுது, ஆண்டவருடைய சித்தம் என்னன்னா நம்ம பரிசுத்தமாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமா இருக்குது. நிறைய நேரம் நம்ம நினைப்போம்ல, ஆண்டவர் என்ன குறிச்சு என்ன சித்தம் வச்சிருக்காரு, அந்த வாழ்க்கையில ஆண்டவருடைய நோக்கம் என்ன நினைக்கிறோம்ல. ஆண்டவருடைய சித்தம் என்னன்னா நீங்க பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமா இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இங்க சொல்லப்படுறது வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து, வேசி மார்க்கத்தை விட்டு விலகக்கூடியவங்களா இருக்கணும். அந்த அசுத்தமான காரியங்களுக்கு நம்ம ஈடுபடுத்தக்கூடாது. நாலாவது வசனம் சொல்லுது, மோக இச்சைக்குட்படாமல் தவறான ஆசைகளுக்கு உட்படாதபடிக்கு ஒவ்வொருவரும் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனம் உள்ளதாயும் ஆண்டு கொள்ள வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு தேசத்துல எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா விபச்சாரம் பெருகி கொண்டிருக்குது. ஆனா நம்முடைய சரீரத்தை நம்ம பரிசுத்தமாய் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி தேவன் எதிர்பார்த்திருக்கிறார்.
ஏழாவது வசனம் சொல்லப்படுகிறது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார். தேவன் எதற்காக நம்மை அழைத்தார் என்று சொன்னால் அசுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அழைக்கல, பாவத்தை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அழைக்கல, நம்மளை பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்பதற்காக அழைத்திருக்கிறார். இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம் தான். எங்க பார்த்தாலும் பாவம் பெருகி கொண்டிருக்கு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பாவத்தை நம்ம தேடி போக வேண்டாம், பாவம் நம்மளை தேடி வரும். அந்த அளவுக்கு பாவம் பெருகி காணப்படுது. ஆனா கர்த்தரால் பிரிக்கப்பட்ட நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்த்தார். ஏன்னா அவர் பரிசுத்தமாய் இருந்தால் அதே போல நம்மளும் பரிசுத்தமா இருக்க வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, எவ்வளவுதான் பரிசுத்தமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் என்னால பரிசுத்தமா இருக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க உங்க வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க, நிச்சயமா ஆண்டவர் உங்களை பரிசுத்தமாக்க அவர் சர்வ வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். ஒண்ணு கொரிந்தியர் மூணு பதினாறு பதினேழு வசனத்தை சொல்லப்படுது, நாமே தேவன் தங்குற ஆலயமா இருக்கிறோம். இந்த ஆலயத்தை நம்ம பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்குள் வாசம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் நம்ம பரிசுத்தமா இருக்கணும். ஆண்டவர் நமக்குள்ள வாசம் பண்ணாதான் நம்ம பாவத்தை ஜெயிக்க முடியும், பாவத்துல இருந்து விலகி ஓட முடியும். ஆண்டவர் நமக்குள்ள இல்லை அப்படின்னா நம்மளால பாவத்தை ஜெயிக்க முடியாது. அப்ப நம்முடைய நம்முடைய சரீரம் தேவன் தங்குற ஆலயமாய் மாற வேண்டும். எப்போ நம்ம சரீரம் தேவன் தங்குற ஆலயமாய் மாறுமோ அப்போ தேவன் நம்ம மூலமா மகிமைப்பட அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். இந்த ஆலயத்தை பாவத்தை செஞ்சு நம்ம கெடுக்க கூடாது. வேதம் சொல்லுது, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில நம்ம தேவன் தங்குற ஆலயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். ரோமர் பதினொன்னு பதினாறுல சொல்லப்படுது, வேர் பரிசுத்தமா இருந்தா கிளைகளும் பரிசுத்தமா இருக்கும். ஒரு மரம் ஒரு மரத்தோட வேரு நல்லா இருந்தாதான் அதோட கிளையும் நல்லா இருக்கும். நிறைய நேரத்துல மரம் பாத்தீங்க அப்படின்னா வேர் சரி இருக்காது, ஆனா வெளியே கிளைகள் நல்லா இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் ஆனப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மரம் சரிஞ்சு கீழே விழுந்துரும். நம்முடைய வாழ்க்கையில வேர் என்பது நம்முடைய அந்தரங்க ஜீவியத்தை குறிக்குது. நம்முடைய அந்தரங்க ஜீவியம் பரிசுத்தமா இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை முழுதும் பரிசுத்தமாய் காணப்படும். சில பேர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு நல்லா இருப்பாங்க, பரிசுத்தமா இருக்கிறது போலதான் இருக்கும். ஆனா நாட்கள் செல்ல செல்ல பார்த்தா அப்படின்னா அவங்க வாழ்க்கையில ரொம்ப வித்தியாசமா மாறிவிடும். ஏன் அப்படின்னா அவங்க வேர் அந்தரங்க ஜீவியம் பரிசுத்தமா இருக்கல. கொஞ்ச நாள் தான் அந்த டூப்ளிகேட் உண்மை போல காட்சி அளிக்கும். ஆனா காலங்கள் வரும்போது அந்த டூப்ளிகேட் வந்து ஒரிஜினலுக்கு முன்னாடி நிக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய அந்தரங்க ஜீவியம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். யாரும் பார்க்க கூடாத அந்த நிலைமையிலும் கூட நம்ம பரிசுத்தமா இருக்கணும். வெளியே நம்ம பரிசுத்தமா இருக்கிறது போல நம்ம வீட்டுல அந்த நாலு செவுத்துக்குள்ள உட்கார்ந்துக்க முடியும். நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். வேதத்துல நம்மளை எது பரிசுத்தமாக்கும் என்று சொல்லப்படுது? யோவான் பதினேழு பதினேழு சொல்லப்படுது, சத்தியம் நம்மளை பரிசுத்தமாக்கும். இந்த கர்த்தருடைய வேதம் நம்மளை என்ன பண்ணும்னா பரிசுத்தமாக்கும். அதான் சொல்றோம், ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க, வேதத்தின்படி நடங்கன்னு சொல்லி. இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க இந்த சத்திய வசனம், உயிருள்ள வசனம் நம்மை பரிசுத்தமாய் மாற்றும். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம வேதத்தை தியானிப்போம், அந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம், பரிசுத்தத்தை நாடுவோம். ஆண்டவர் நம்மளை மூலமா பெரிய காரியங்களை செய்வார்.
ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு ஐந்து வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் தெய்வ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. இங்க நம்ம பாக்குறோம், கடைசி நாட்கள கொடிய காலங்கள் வரும்னு நம்ம பாக்குறோம். அந்த கொடிய காலத்துல மனுஷங்க எப்படி இருப்பாங்கன்னா பரிசுத்தம் இல்லாதவங்களா இருப்பாங்க. ஒரு தெய்வ பயம் அவங்க கிட்ட காணப்படாது. பரிசுத்தமா இருக்கணும், பரிசுத்தமா இருந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும், அந்த எண்ணமே அவங்களுக்கு மாறிடும். ஆனா வேதம் சொல்லுது, கடைசி நாட்கள பரிசுத்தம் இல்லாதவர்களா என்ன பண்ணுவாங்களா, காணப்படுவாங்களா. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம எவ்வளவு கடைசி நாட்கள்ல வாழ்ந்தாலும் சரி ஆண்டவருக்காக பரிசுத்தமாயிடுவோம். அது மாத்திரம் இல்லாம வேதம் சொல்லுது, இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு என்று சொல்லி. ஒருவேளை யாராவது பரிசுத்தமா இல்லாம இருப்பாங்கன்னு அவங்கள விட்டு நம்ம விலக வேண்டும். இல்லைங்க, அவங்கதான் பரிசுத்தமா இல்லாம இருக்கிறாங்க, நான் பரிசுத்தமா தான் இருக்கேன், அதனால ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். அவங்களுடைய சுபாவம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளையும் தாக்கும். பரிசுத்தமா இருக்கிறவங்களோட கூட சேர்ந்தாதான் நம்மளும் என்ன பண்ணுவோம், பரிசுத்தமாய் வாழ்வோம். ஒருவேளை பாவம் செய்யறவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு விலகிருங்க. அவங்க கூட இருந்தீங்கன்னா அவங்க பாவத்துக்கு நீங்களும் உடன்படுறீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நீங்களும் அதே பாவத்தை செய்ய துணிஞ்சிருவீங்க. அதனால தவறான ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு விலகுவோம், நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் இந்த செய்தியின் பிரகாரமாக நம்ம சமாதானமா இருக்கவும் பரிசுத்தமா இருக்கவும் நாடுவோம். ஆண்டவர் நம் மூலமாய் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்தின் கடைசி நாள்ல வந்து நிற்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. சமாதானமாயும் பரிசுத்தமாயும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்க வாழ்க்கையில ஆண்டவரே நாங்க ஒவ்வொரு நாளும் சமாதானத்தை காத்துக்கொள்ளணும். எங்க பரிசுத்த ஜீவியத்தை கரைபடாதபடிக்கு காத்துக்கொள்ள அப்பா எங்களுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதம் முழுதும் இயேசப்பா எங்களை அற்புதமாய் அதிசயமாய் வழி நடத்தி வந்தீங்க. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறோம். பிறக்க போற புதிய மாதம் ஆண்டவரே இந்த காலை மன்னா நேயர்களாகிய ஒவ்வொருவருக்கும் அப்பா ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாய் மாற்றி கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை ஒரு புதிய காலை மன்னாவோடு கூட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவனுடைய கிருபை நம்மை தாங்கிக் கொள்வதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவும் பிறரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா.